நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே. நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே. பாலூட்டும் அன்னை அவள் நடமாடும் தெய்வம், அறிவூட்டும் தந்தை நல்வழி காட்டும் தலைவன். துணையாக கொண்டு நீ நடை போடு இன்று, உருவாகும் நல்ல எதிர்காலம் ஒன்று, உருவாகும் நல்ல எதிர்காலம் ஒன்று. நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே. விழி போல எண்ணி நம் மொழி காக்க வேண்டும், தவறான பேர்க்கு நேர் வழி காட்ட வேண்டும். ஜனநாயகத்தில் நாம் எல்லோரும் மன்னர், தென்னாட்டு காந்தி அந்நாளில் சொன்னார், தென்னாட்டு காந்தி அந்நாளில் சொன்னார். நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே. அற்புதமானவர்களே, என்ற ஒரு முக்கியமான பதிவு இது. ஏன்னா எப்படி வந்து திரு எம்ஜிஆர் அவர்கள் அவருடைய படங்கள் எல்லாம் இந்த சிறுவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் எவ்வளவு பாட்டு பாடினார். நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி, அதே போலவே தம்பிக்கு ஒரு பாட்டு, அதே போலவே இந்த பச்சை கிளிக்கு அதை கூட சொல்லுவார், தூக்க மருந்தினை போன்றவை பெற்றவர் போற்றும் புகழுரைகள், நோய் தீர்க்கும் மருந்தினை போன்றவை கற்றவர் கூறும் அறிவுரைகள். அற்புதமான பாட்டு, அதை பற்றி கூட சொல்லியிருக்கேன் நான். அதாவது எம்ஜிஆர் அவர்கள் ஒரு வளர தலைமுறைக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தாரு, எப்படியெல்லாம் தன்னுடைய படங்களில் இந்த குழந்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாரு, எப்படி அறிவூட்டினார், எப்படி வந்து பண்பு ஊட்டினார், எப்படி வந்து அவர் வந்து எல்லா படங்கள்லையும் தர்மத்தையும் ஒரு ச அறம் சார்ந்த ஒழுக்கங்களையும் அந்த மாதிரி நடத்தைகளையும் விதைச்சாருன்னு பார்க்குற போது பிரமிப்பாக இருக்குது. அவருடைய அவருடைய எல்லா விஷயமும் பேசும்போது தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் சரிதான், அவருடைய ஒரிஜினல் வாழ்க்கையிலையும் சரிதான், அவருடைய வந்து சினிமா வாழ்க்கையும் சரிதான். அவர் எவ்வளவு வந்து அந்த பண்பு விதைச்சான்றதை யோசிக்கிற போது பிரமிக்க வைக்குது. அதைத்தான் நம்ம பகிர்ந்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு முக்கியமான கூறு என்னென்னா திரு எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள். அவரை பற்றி கூட ஏற்கனவே உலகம் சுற்று வாலிபை பற்றி ஒரு பதிவு போட்டேன். எம்ஜிஆருக்கும் அவருக்கும் உள்ள ஒரு பிணைப்பு, அவங்களுக்குள்ள ஒரு உறவு, அவர்களுக்குள்ளே இருக்கிற அந்த அந்யோன்யமான நட்பு பிரிக்கவே முடியாதது. அதாவது எம்எஸ்வி அவரும் ஏகப்பட்ட படங்கள், எம்ஜிஆருடைய படங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட படங்களுக்கு கேவி மகாதேவன் ஐயா விட, எஸ் எம் சுப்பன் ஐயா விட இவர் அதிகமாக இவர் பண்ணவர். அவருடைய எம்எஸ்வி பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா அவருடைய நன்றி உணர்ச்சி. நான் எப்போவுமே பிரமிப்பிக்கிறது என்னென்னா, அந்த காலத்தில் வாழ்ந்த கலைஞர்களோடலாம் பழகிற போது திரு எம்எஸ்வி எல்லாம் நான் வந்து ஒரு ரெண்டு மூணு சந்தர்ப்பத்தில் தான் நான் சந்திச்சிருக்கிறேன். அதில் ஒரு மூணாவது சந்தர்ப்பத்தில் புலவர் புலமைப்பித்தன் ஐயா கூட ஒரு விழாவுக்கு நான் தியாகராய அரங்கத்தில் டி நகரில் ஒரு அந்த விழாவுக்கு நான் சந்திக்க போகும்போது திரு புலவர் புலமைப்பித்தன் தான் என்னை அறிமுகப்படுத்துகிறார். ஏற்கனவே நான் அவர் பார்த்துருக்கிறேன், பேசியிருக்கிறேன். இருந்தாலும் என்ன அந்த அவர் ரொம்ப நட்போடு வந்து அவரை அறிமுகப்படுத்தும் போது அவர் காலில் விழுந்து எப்படிப்பட்ட ஒரு வித்தைகளெல்லாம் நீங்கள் கொடுத்தீங்க, கலை உணர்ச்சியான ஒரு ஒரு பாடல் கொடுத்தீங்க, எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறீங்கன்னு நான் பிரமிச்சு அவர் காலை தொட்டு கும்பிட்டு நான் வியக்கிற போது அவர் சொன்ன வார்த்தை, தம்பி என்னை அதிகமாக போழாதீங்க, நான் தப்பு தப்பாக பண்ணியிருக்கிறேன், ஏதோ கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சதை இப்போ வெளி வெளிக்கு வெளிப்படுத்திக்கிறேன் தவிர நான் செஞ்சதெல்லாம் ரொம்ப தப்பு தப்பாக பண்ணியிருக்கேன்ப்பா, இப்போ தான் சரி பண்ணிக்குவேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குதுன்னு அவ்வளவு அடக்கமாக சொன்னார். அப்படிப்பட்டவர் எம்எஸ்வி. அவரெல்லாம் வந்து ஒரு வாமன ரூபம் எடுத்த ஒரு ஒரு வாமனன் அவர். ஆனால் அவர் வந்து ஒரு விஸ்வரூபம் எடுத்த ஒரு வாமனன். ஆனால் அவருடைய கம்போசிங், அவருடைய பாடல்கள், அவருடைய அந்த அந்த தெளிவு, அந்த மாதிரி அவங்களுடைய இனிமை, அவங்களுடைய அந்த நட்பினுடைய நன்றினுடைய விசுவாசம், இதுதான் நான் திரு ஆரூர்தாஸ், நான் நிறைய பேர் சொன்னேன் பார்த்தீங்களா, மகேந்திரன் சாரு, ஆரூர்தாஸ், மனோரமா அம்மா, ஏசி திருலோச்சந்திரன் சாரு, நான் யார் நிறைய பேர் சொல்கிறவங்க எல்லாரும் நீங்கள் பாருங்கள், நன்றி உணர்ச்சி, அந்த நன்றி உணர்ச்சி எடுத்துக்காட்டு. அதே மாதிரி தான் எம்எஸ்வி. எம்எஸ்வி பற்றி சொல்லும்போது வாலி சார் கிட்ட ஒரு தடவை சொன்னார். அவர் ஆரம்ப காலத்தில் எம்எஸ்விக்கு வந்து எஸ் எம் சுப்பையா நாயுடு தான் அவர். பாருங்கள், எஸ் எம் சுப்பையா நாயுடு பற்றி எம்ஜிஆர் ஐயா அவர்கள் நான் ஏன் பிறந்தேன்ல வந்து அவர் வந்து அவர் கூடவே இருந்த ஒரு வலதுகர மாதிரி எம்ஜிஆர். அவ அப்படிப்பட்ட ஒரு நாடோடி மன்னன், மலைக்கள்ளன், அது மாதிரி திருடாதே, இந்த படங்களெல்லாம் அவர் தான் வந்து நிறைய எம்ஜிஆர் படத்தையே பண்ணியிருக்கிறார். அப்படிப்பட்டவர் ஆரம்ப காலத்தில் எம்எஸ்வியினுடைய குருவாக இருந்தவர். அவரோட அசிஸ்டண்டாக இருந்தார் திரு எம்எஸ்வி. பாருங்கள், தொழில் ரீதியாக கொஞ்சம் தொய்வு ஏற்படுது எஸ் எம் சுப்பையா நாயுடு அவர்களுக்கு. அந்த சமயத்தில் திரு எம்எஸ்வி என்ன பண்ணுறாரு, ராஜா அண்ணாமலை மன்றத்தில் ஒரு ஃபங்க்ஷன் நடத்தி திரு எம்ஜிஆர், திரு சிவாஜி ரெண்டு பேரையுமே வச்சுக்கிட்டு ஒரு பொற்கிழி கொடுக்குறாராம் தன்னுடைய குருவுக்கு. இதை வந்து வாலி சார் சொன்னார். தன்னுடைய குரு பக்தியை அவங்களுக்கு வந்து அந்த ஒரு பெரிய ஒரு பொற்கிழியை கொடுத்து ஒரு ஒரு பொன்னாடை பொருத்தி கௌரவிச்சு அவர் விழா எடுத்தாராம் திரு எம்எஸ்வி. அது மட்டும் இல்லை, அவர் சொல்லுவார், ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் அவர் அவர் அப்படிப்பட்ட ஒரு புண்ணியம் பண்ணவர் எம்எஸ்வி. பாருங்கள், எம்எஸ்விக்கு வாரிசு கிடையாது, இவருக்கு எஸ் எம் சுப்பையா நாயுடுக்கு வாரிசு கிடையாது. அப்போ அவரும் மனைவியாக தான் இருக்காங்க. அப்போ பாருங்கள், எம்எஸ்வி காலமாயிட உடனே திரு எம்எஸ்விக்கு இவர் தான் கொல்லி வச்சாராம். யார்? தன்னுடைய குருவுக்கு தன்னுடைய சிஷ்யன் தான் கொல்லி வச்சாராம். அது மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் நெகிழ்ந்து சொல்லுவார், அந்த சுப்பைய நாயுடு இறந்த பிறகு அந்த அம்மா அவங்களுடைய மனைவிக்கு வந்து யாருமே இல்லை, சகதர்மினி அவங்க. அவங்கள வந்து என்ன பண்ணுறாராம் திரு எம்எஸ்வி தன்னுடைய வீட்டில் ஒரு தாயை போல பராமரித்து உணவு உடை எல்லாம் கொடுத்து அந்திம காலம் வரைக்கும் தன்னுடைய குருவனுடைய மனைவியை தாய் மாதிரி நினச்சி பாதுகாத்து கடைசியில் அந்த அம்மா இறக்கிற போது அந்த அம்மாவுக்கும் கொல்லி வச்சாராம் திரு எம்எஸ்வி. அது சொன்னார் வாலி சார். பெத்தவங்களையே பரிதவிக்க விடுற இந்த காலத்தில் பாருங்கள், அப்போவே அந்த காலத்தில் பாருங்கள், தன்னுடைய குருவுக்கு மட்டும் இல்லை, குரு மனைவி மட்டும் இல்லை, அப்படிப்பட்டவராம் நன்றி உணர்ச்சிக்கு. அதாவது எம்எஸ்வி கிட்ட எஸ் எம் சுப்பைய நாயுடு சொன்னால் சிலுத்துருவாராம். எம் எம்எஸ்வி கிட்ட அந்த பேரை சொன்னாலே சிலுத்துருவாராம். நான் சொல்லியிருக்கேன், வாலி சாரு, புலவர் புலையும் பித்தன், இப்போ இருக்கிற முத்துலிங்க ஐயா, இவங்க எல்லாம் எப்படி mgr சொன்னால் சிலுத்துடுறாங்களோ அதே போல் எம்எஸ்வி பாருங்க, எஸ் எம் சுப்பைய நாயுடு சிலுத்துருவோம். அப்படிப்பட்ட எம்எஸ்வி ஏன் இந்த இந்த நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால் சொன்ன பாருங்க, இந்த பிள்ளைகளை ஒரு கண்ணும் கருத்துமாக வளர்க்கணுன்றது மட்டும் இல்லை, கலை கலைத்தனமாக வளர்க்கணும். அது எம்ஜிஆருடைய எவ்வளோ பெரிய ஆழ்ந்த ஒரு ஒரு அறிவு இருந்ததுன்னா, அவருடைய அனுபவம் இருந்ததுன்னா, இந்த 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 பதிவு அதுக்கு தான் பயன்படுத்துகிறேன் நான். பாருங்கள், எம்எஸ்விக்கும் எம்ஜிஆருக்கும் இடைப்பட்ட விஷயம் இது. நல்லா கவனிங்க, ரொம்ப முக்கியமான பதிவு. இப்போ உலகமெல்லாம் நான் ஏற்கனவே கூட பதிவு சொன்னேன், பதினஞ்சு கோடி குழந்தைகள் வந்து போர்ச்சூழலை சிக்கி அனாதை ஆயிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி எட்டு கோடி நாற்பத்தி ஏழரை கோடி குழந்தைகள் வந்து போர்ச்சூழலோட சம்மந்தப்பட்ட இடங்களை தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. ஒரு ஆறு குழந்தைல ஒரு குழந்தை வந்து ஒரு போர்ச்சூழலை தான் சிக்கி இருக்குன்னு சொல்லி கூட நான் ஒரு பதிவு போட்டேன். பார்த்துக்குங்க, இந்த குழந்தைகளுடைய தன்மையை வந்து இன்றைக்கி யாருமே நம்ம யோசிக்கலை. ஏன் இந்த உலகம் மோசமாகி கொண்டே வருகிறதுன்னா, வளர்கின்ற தலைமுறைக்கு வருகின்ற தலைமுறைக்கு நாம் அவங்கள பற்றி யோசிக்கிறதே கிடையாது. அதை யோசித்ததால் தான் நாங்கள்லாம் கூட மேடைகளில் பேசும்போது என் நண்பர்களோடு நான் சொல்லியிருக்கிறேன், நாங்கள்லாம் மேடைகளில் போய் க கல்லூரிகள்லாம் பேசும்போது இவ்வளோ பண்பு சொல்கிறீங்களே, எப்படி உங்களுக்கு இதெல்லாம் வந்ததுன்னு சொன்னால், எங்களுக்கு என்ன mgr இருந்தார், திரு சிவாஜி கணேசன் பாடல் மூலமாக இருந்தது, கவியரசர் கண்ணதாசன், பட்டுக்கோட்டை வாலி சாரு, அதே போல் மருதகாசி அண்ணா ஐயா, இது மாதிரி எவ்வளோ பேர் அவங்கெல்லாம் சொன்ன நல்ல விஷயங்கள்லாம் நாங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதை போல் அடுத்த தலைமுறைக்கு இல்லைங்க, அதுதாங்க பிரச்சனை. கலை, இலக்கியம், பண்பாடெல்லாம் உங்களுக்கு எப்போ சிறந்திருக்கிறதோ அப்போது அந்த மக்கள் சிறந்திருப்பாங்க. அப்போவே பாருங்கள், எவ்வளோ மோசமான சூழ்நிலையெல்லாம் கடந்து வந்திருக்கிறாங்க இந்த சமுதாயம் பாருங்கள். அதனால் இந்த இடத்துல நான் சொல்ல வந்தது என்னென்னா, எம்எஸ்வி அவருடைய ஐயா அவர் வந்து அவர் வந்து ஒப்பரிய ஒரு வல்லுநர் மட்டும் இல்லைங்க, அவருடைய குழந்தைத்தனமான அந்த உள்ளம் நான் ஒரு மூணு நாலு தடவை பார்த்து அழுதுருக்கிறேன். அவர் பேசும்போதே தன்னை அகங்காரமே இல்லாமல் பேசுவார். அதாவது எனக்கு ஒன்றுமே தெரியல, ஒரு முட்டாள் நினச்சினே அவர் பேசுவார். அதை பற்றி கூட நான் கவிஞர் கண்ணதாசன் அவருடைய புத்தகத்தில் எழுதியிருப்பார். நாங்கள் ஒரு முறை சீன போருக்காக நாங்கள் வந்து போகிற போது பயணம் பண்ணோம் ரஷ்யாவுக்கு, இடையில ஆப்கானிஸ்தானில் தங்கணும். அப்போ நான் சொன்னேன் விஸ்வநாதங்கிட்ட, நானும் விசு விசுவும் ஒரே ரூமு. நான் சொன்னேன் விசுக்கிட்ட, டே விசு, இங்கிருந்து தாண்டா கஜினி முகமது படம் எடுத்து வந்தான் நம்ம நாட்டில் சொன்ன உடனே, அண்ணா கஜினி முகமதுனா யாருண்ணா, கஜினி முகமதுனா யாருண்ணான்னு கேட்டான் விசு. அப்போ நான் சொன்னேன், டேய் உனக்கு ஹார்மோனியத்தையும் இந்த இசையும் தவிர ஒன்றுமே தெரியாதுடா உனக்கு அப்படின்னு நான் சொன்னேன். அப்படிப்பட்டவங்க அவங்க, அப்படியே வாழ்ந்தவங்க. பாருங்கள் அவங்களுடைய வாழ்வியலில் பட்ட அந்த விஷயம் பாருங்கள். இந்த குழந்தை ஏன் நான் இதை கொண்டு வந்தேன் அப்படின்னா, மக்கட்பேரில் சொல்லுவார், அற்புதமான பேருன்னா செல்வம், மக்க ஏழாவது அதிகாரம் அதில் எடுத்தோடனே சொல்லுவார். எழுபெற அதில் வந்து முதல் குறளில் பெருமவற்றுள் யாம் அறிவதில்லை அறிவு அறிந்த மக்கட்பேறு அல்ல பெற அப்படின்னுவார். எடுத்த முதல் குறளே சொல்லுவார். பெருமவற்றுள் யாம் அறிவதில்லைன்னு ஏன் வள்ளுவர் ஐயா தன்னை ஒன்று முன்னிலை த முன்னிலைப்படுத்துறாருன்னா, ஒரு மூணு இடத்துல தான் முன்னிலைப்படுத்துவார். கயமை அந்த அதிகாரத்தை முன்னிலைப்படுத்துவார், வாய்மையில் கடைசி குறளை முன்னிலைப்படுத்துவார். இங்கே முதல்ல சொல்கிறார், மூன்று இடத்துல தான் யாம், அது அங்கே சொல்கிறார் பெருமவற்றுள் யாம் அறிவதில்லை என்றார். அதாவது எவ்வளோ பெற்றாலும் யாம் அறிவதில்லை, அறிவு அறிந்த மக்கட்பேறு அல்ல பிறன்றார். அறிவு அறிந்தன என்ன? உலக அறிவு, ஞான அறிவு, இந்த உலகத்தினுடைய ஒரு நடைமுறை அறிவு, இந்த உலகம் எது உண்மை நீதினு சொன்னதோ அந்த அறிவை எந்த குழந்தை பின்பற்றுதோ அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்தை அறிவறிந்த மக்கள், அந்த மக்கள் இருக்கணும், அதுதான் பேரு அப்படின்னு சொல்லுவார். அதாவது நாம் வந்து இதெல்லாம் நாமெல்லாம் வாழ்வுக்காகவே நம்ம இதை வந்து யோசிக்கிறது கிடையாது. நாம் என்ன பண்ணிட்டோம், பணம் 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 பணம், வாழ்க்கை முழுசும் பணம், தேடு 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 தேடு, பணத்தை தேடு. ஆனால் அந்த பணத்தை வச்சுக்கிட்டு என்ன பண்ண கூட நமக்கு தெரியாமல் போயிட்டோம். வாழ்க்கையுடைய உண்மையான அடி வேர் நாதமாக இருக்கிற இந்த மாதிரி பண்புகளை விட்டுட்டோம். அதைத்தான் நான் சொல்ல வந்தேன். அதான் சொல்கிறார் பாருங்க, இந்த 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 பதிவே நான் இதுதான் பயன்படுத்துகிறேன். சொல்கிறாரு திரு எம்எஸ்வியும் திரு எம்ஜிஆர் தெரியும் உங்களுக்கு, நிறைய படங்கள் பண்ணவங்க, அவங்களுக்குள்ள நான் இப்போல்லாம் நிறைய நான் பேச போகிறேன். ஆனால் இந்த இந்த குழந்தை வளர்ப்பை பற்றி சொல்லும்போது தான் நான் இப்போ நான் சொல்ல வந்தேன். பாரு, சமீபத்தில் கூட ஒரு இரண்டு வாரத்துக்கு முன்னால் வடநாட்டில், வட மாநிலம், அங்கே பாருங்கள், அவங்களுக்கு இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு கணவன் மனைவிக்கு. அந்த அவர் வந்து பெரிய சமையல் துறையில் பெரிய வல்லுநர். அவர் ஒரு அற்புதமான வாழ்க்கை வராங்க. இருபத்தஞ்சி வருஷம் ரெண்டு பேரும் மனைவியும் அந்யோன்யமாக வாழறாங்க. பெரிய பரிதாபம், துரதிருஷ்டம் என்னன்னா அவனுக்கு குழந்தை இல்லைங்க. இப்போ தான் அந்த ரெண்டு வாரத்துக்கு முன்னால் எல்லா உறவு நட்பு எல்லாத்தையும் கூப்பிட்டு ஒரு பெரிய அளவில் விழா எடுக்கிறாங்க. இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு எங்களை கல்யாணம் ஆகி, பிரமாதமாக இருக்கு, சந்தோஷமாக இருக்கிறாங்க. மறுநாளே பாருங்கள், பெரிய துரதிருஷ்டம், அவருங்க ரெண்டு பேரும் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. முதல்ல மனைவி தற்கொலை பண்ணிக்கிறாங்க, அதுக்கப்புறம் அவர் தற்கொலை பண்ணிக்கிறாரு. பார்த்தீங்கன்னா ஒரே காரணம், குழந்தை இல்லைன்ற ஒரே ஒரு அந்த காரணம். பல காரணிகள் இருக்கலாம், ஆனால் குழந்தை இல்லைன்ற ஏக்கம் இருக்குது பாருங்க. உலகத்தில் அது இல்லாதவங்களுக்கு தான் இருக்கிறவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, ஆனால் இல்லாதவங்களுக்கு தான் அது தெரியும். ஏன் நான் சொல்கிறேன்னா, ஒரு குழந்தை என்பது அது வந்து உங்கள் வழியாக தான் வருதே தவிர உங்ககிட்ட இருந்து வரலன்னு ஒரு கலீல் ஜிப்ரான். அது வந்து உங்கள் வழியாக தான் வருது. அதனால் அந்த குழந்தை வளர்ப்புங்க ரொம்ப முக்கியம். இங்கே பாருங்கள், அதை அதை சொல்கிறதுக்கு தான் இவ்வளவும் இந்த இந்த ப்ரெடிக்ஷன் கொடுக்குறேன். திரு எம்ஜிஆர் அவர்களும் திரு எம்எஸ்வி அவர்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாவது பொங்கல், அதாவது அறுபத்தாறாவது வருஷம் பொங்கல் தினத்துக்கு அன்பேவா ரிலீஸ் படம் படம் ரிலீஸ் ஆகுது. வெகு விமர்சையாக படம் போயிட்டுருக்கு. அந்த சமயத்தில் சென்னையில் இருக்கிற டான் பாஸ்கோ ஸ்கூல், அவங்க ஒரு கிறித்துவ பள்ளி, ஒரு பிரமாதமான பிரபலமான க ஒரு கல்வி இப்போவும் இருக்குது அவங்க. அந்த நேரத்தில் திரு எம்எஸ்வியுடைய ஒரு நிகழ்ச்சிக்காக இலவசமாக பண்ணி கொடுக்குற இசை நிகழ்ச்சி நடத்தி கொடுக்குறாரு. அதில் திரு எம்ஜிஆர் அவர்களும் கலந்துக்கிறாரு. நல்லா கவனிங்க, அந்த நிகழ்ச்சி நடக்கிற போது எம்எஸ்வியும் எம்ஜிஆர் உட்காந்துருக்கிறாங்க. அப்போ அந்த பள்ளி நிர்வாகம் என்ன பண்ணுது, திரு எம்எஸ்விக்கு ஒரு ஹார்மோனியம் பரிசு கொடுக்குது. அந்த ஹார்மோனியம் பரிசை வாங்கி வச்சு உட்காந்துட்ட உடனே இவர் என்ன பண்ணுறாரு, பக்கத்தில் இருக்கிற எம்ஜிஆர் சொல்கிறாரு இந்த மேடையிலேயே, அதாவது இந்த மாதிரி நான் நிறைய இலவச நான் நிகழ்ச்சி நடத்தி கொடுத்துருக்குறேன், எனக்கு அது முக்கியம் இல்லை, எனக்கு என் பிள்ளைங்களுக்கு ஒரு சீட்டு வேணுங்க, எனக்கு படிக்கிறதுக்கு இந்த ஸ்கூலில் சீட்டு வேணுங்க, அதை கொஞ்சம் வாங்கி கொடுங்க நீங்கள் அப்படின்னு எம்ஜிஆர்கிட்ட கேட்குறாரு. யார்? எம்எஸ்வி. அவர் பாருங்கள், அந்த அந்த நேரத்தில் பெரிய மியூசிக் டைரக்டரு அவர். பாருங்கள், பிள்ளைகள் கிட்டத்தட்ட அஞ்சு பிள்ளைங்க அவருக்கு. அப்போ வந்து கோபி, முரளி, ஹரிதாஸு, லதா, பாகியலட்சுமின்னு அஞ்சு பேர், அஞ்சு குழந்தைங்க. அவர் பாருங்க, பிள்ளைகளை படிக்க வைக்கிறது யார்கிட்ட கேட்கன்னு தெரியாமல் பக்கத்தில் மேடையில் வெள்ளந்தி ஒரு குழந்தைங்க அவர். அவர் கேட்குற உடனே எம்ஜிஆர் கோவம் வந்துருச்சான். ஏன் உனக்கு வாயில்லை, நீ கேட்கக்கூடாதா, நீ கேளு, இது என்ன தப்பு இருக்கு, நீயே கேட்குற இப்போ, நீயே பேசுகிற இப்போ, ஆ என்ன கேட்க சொல்கிற, நீ கேளு கேளு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவான், தூக்கு ஊ ஒரு ஊக்கி வச்சு தூண்டி விட்டாராம் எம்ஜிஆர். சொன்ன உடனே மேடையில் இவருக்கு வந்து அதிகமாக பழக்கம் இல்லாத என்ன பண்ணாராம் எம்எஸ்வி, சரி பரவாயில்ல, அவர் பேச வந்தும்போது எனக்கு நன்றி தெரிவிக்கிறாங்க, எனக்கு அது முக்கியம் இல்லை, எனக்கு என் பிள்ளைகளுக்கு சீட்டு வேணும் இந்த ஸ்கூலில் நீங்கள் கொடுக்கணும் எனக்குன்னு சொல்லிட்டு ஓ ஓப்பனாக பேசினாராம். பாருங்கள், மறுநாளே அந்த டான் பாஸ்கோ ஸ்கூல் சம்மந்தப்பட்ட ஒரு ஃபாதர் வந்து இவங்களோட எல்லா விவரத்தையும் கேட்டுக்கிட்டு எம்எஸ்வி வீட்டில் கேட்டுக்கிட்டு ஏற்காடு டான் பாஸ்கோ ஸ்கூலில் அங்கே ஏ ஏற்காடு நடக்குது. அவங்க அவங்க வந்து பள் பள்ளி உறைவிடமும் சேர்ந்த ஒரு ஹாஸ்டலில் சேர்ந்த ஒரு ஸ்கூல் அது. அவங்க அங்கே நீங்கள் ப அங்கே அஞ்சு சீட் இருக்குது படி பண்ணிங்கன்னு சொன்ன உடனே சரிதான் என்ன பண்ணுறாராம் எம்எஸ்வி, அந்த அஞ்சு பேரையும் அங்கே சேர்த்துடுறாராம். பாருங்க, சேர்த்துட்டாரு. ஹாஸ்டல்லையே தங்குதுங்க பசங்க, தங்குதுங்க, எல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது அடுத்த வருஷம் பெற்றோர் தினமா, அந்த பெற்றோர் தினத்துக்கு என்ன பண்ணுறாராம் திரு எம்எஸ்வி, அவர் அவங்க மனைவி, அவங்க தாயார், அப்போ தாத்தா இருந்தாராம். தாத்தா அப்போ ஜி கே வெங்கடேஷ், இப்போ அதுக்கப்புறம் இளையராஜா சார் கூட கூட அஸ்டா இருந்தார். இளையராஜா குரு அவரும் ஜி கே வெங்கடேஷ் பெரிய மியூசிக் டைரக்டர் அவரும். அப்போ அவர் எம்எஸ்வி கூட இருப்பாராம், அவரும் போனாராம். இந்த அஞ்சு பேரும் போகிறாங்களாம். போய் ஹாஸ்டலில் குழந்தைங்களை பார்க்கலான்ட்டு போகிறாங்களாம். அந்த பெற்றோர் தினத்துக்கு போனால் பிள்ளைங்க ரொம்ப இழைச்சி போச்சான். இந்த அம்மா எம்எஸ்வியுடைய அம்மா என்ன பண்ணிட்டாங்களா, அப்பா ஐயோ என் பிள்ளைங்கள்லாம் இப்படி வந்து இழைச்சி போச்சே, டேவிஸு இது சரியில்லைடா, நீ எப்படியாவது ஒரு வீடு வாடகை எடுத்து கொடுறா, நான் பிள்ளைங்களுக்கு நான் இங்கேயே சாப்பாடு செஞ்சு கொடுத்து இங்கேருந்தே நான் அனுப்புகிறேன்டா, நீ எப்படியா நான் நான் எதுக்குடா இங்கே இருக்கணும் அங்கே இருக்கணும், நான் இங்கே இருக்கேன்டான்னு சொல்லி அம்மா சொன்னதால் என்ன பண்ணாராம், சரி இதுவும் நல்லதாக இருக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாராம் எம்எஸ்வி, உடனே அங்கேருந்து ஏற்பாடு பண்ணி சரி ஒரு வீடு வாடகை போகலான்னு போனால் அங்கே வீடு வாடகை போகிற இடத்துல அந்த வீடு வாடகை காட்டுறவர் தவறுதலாக பக்கத்து வீடை காட்டுறாராம். தவறுதலாக போயிட்டாங்களாம். அங்கே போனால் ஒரு ஆஸ்திரேலியா ஒரு லேடி ஒருத்தர் இருந்தாங்களாம். அந்த அம்மாவை போய் பார்த்த உடனே இவங்க யார் என்னன்னு கேட்ட உடனே எம்எஸ்வின்னு சொன்ன உடனே அந்த அம்மா ஒரு வியந்து போய், ஐயோ நாங்கள் நாங்களும் இங்கே வாடகை தான் இருக்கிறோம், ஆனால் ஒரு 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 விஷயம் செய்யலாம், நீங்கள் இந்த வீட்டு நான் இப்போ நான் வந்து வாடகை இருக்கிறேன், இந்த வீட்டு ஓனர் இந்த வீட்டை எங்கிட்ட வாங்கி சொல்கிறாரு, அதை விட நீங்கள் வாங்கிக்கிங்களேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்ல உடனே சரி பரவாயில்ல இது வீடு வாங்கிக்கலாமே என்ன பண்ணாராம் எம்எஸ்வி, அந்த வீட்டை விலைக்கே வாங்கினாராம். விலைக்கே வாங்கி மாடிஃபைட் பண்ணி என்ன பண்ணாராம், நிறைய விஷயங்கள்லாம் சேர்த்து என்ன பண்ணாராம், அங்கேயே அந்த வீட்டை வந்து அம்மா வாங்க தங்க வச்சு ஒரு காரையும் அந்த விட்டு வச்சு ஒரு டிரைவரை வச்சு இங்கே இந்த வீட்டிலிருந்து நீங்கள் ஹாஸ்டலுக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்லி ஏற்பாடு பண்ணிட்டாராம். பாருங்க, ஒரு பெரிய ஒரு மியூசிக் டைரக்டருடைய பசங்க ஒரு ஏற்காட்டில் சொந்த வீட்டில் அங்கேருந்து காரில் போய் படிக்குதுங்களாம். இது அப்போ இண்டஸ்ட்ரியிலேயே பெரிய ப்ராப்ளம் பேசுகிறாங்களாம். எம்எஸ்வி பாருங்க எப்படி கஷ்டப்பட்டு வந்து இன்றைக்கி இன்னைக்கு பாரு பெரிய அவங்க பசங்களை வந்தாங்க ஏற்காடில் வந்து பெரிய தனியாக ஒரு ஒரு வீடையே வாங்கி ஒரு காரை வச்சு பெருசாக படிக்க வைக்கிறாருன்னு சொன்ன உடனே ஒரு இண்டஸ்ட்ரியே பேச ஆரம்பிச்சிருச்சான். இங்கேருந்து யார் போனாலும் ஏற்காடு போனாலும் அந்த வீட்டுக்கு போக போகாமல் வர மாட்டாங்களாம். எல்லாரும் பார்ப்பாங்களாம், வியப்பாங்களாம், போவாங்களாம், வருவாங்களாம். ஆனால் ஒருத்தரை தவிரன்னு சொல்கிறார் எம்எஸ்வி. யார் தெரியுமா? MGR அப்படின்றார். அவர் மட்டும்தான் போகலையாம். என்னடான்னு கேட்டால் அவர் சொல்கிறார் எம்எஸ்வி, நான் வந்து ஏற்காடில் இந்த மாதிரி வீடுன்னு போனால் எல்லாரும் என்னை பாராட்டுறாங்க, வாழ்த்துறாங்க. ஆனால் திரு MGR மட்டும் என்னை கூப்பிட்டு சொன்னார், நீ ஏற்காடில் வீடு வாங்கினது பெரிய தப்பு விசு, பெரிய தவறு பண்ணிட்ட, பகட்டான வாழ்க்கையை பசங்கிட்ட நீ காட்டிட்டேன்னா அதுங்க எப்படி படிக்கும்? ஒரு ஹாஸ்டல் வாழ்க்கையை, ஹாஸ்டல் சாப்பாடை, ஹாஸ்டலுடைய கஷ்டங்களை குழந்தைங்க வந்து புரிஞ்சாதான் அதுங்களுக்கு படிப்பு ஏறும். நீ வந்து அவங்கள தவறாக வழிகாட்டுற, எனக்கு என்னமோ இது எனக்கு சரியாக படலை விசு, நீ வந்து இப்படி வந்து நீ ஒரு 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 படோடபமாக நீ வந்து நீ அவங்க குழந்தைங்களை வாழ வச்சுன்னா அதுங்களுக்கு படிப்பு ஏறாது, எனக்கு எல்லாம் நீ சொல்கிற, நான் உன் வீட்டை போய் பார்க்க மாட்டேன்னு மறுத்துட்டாராம். நல்லா கவனிங்க, இதை வந்து அப்படியே சொல்கிறார் எம்எஸ்வி. அவர் மறுத்துட்டார், நான் நான் உங்கள் வீட்டை போய் பார்க்க மாட்டேன், ஏற்காடு வீட்டை போனால் கூட அந்த பக்கம் பார்க்க மாட்டேன் அப்படின்னார். வருத்தமாக அவருக்கு. அதை அவர் சொல்கிறார் எம்எஸ்வி. அப்போ அவர் சொல்லும்போது நான் கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்துச்சு, என்னடா இப்படி சொல்கிறாரு எம்ஜிஆர்னு. ஆனால் அவர் சொன்னது மாதிரி தான் நடந்தது. என் பிள்ளைங்க நான் எதிர்பார்த்த மாதிரி அந்த படிப்பே அவங்களுக்கு ஏறலை. ஒரு ச ஒரு வசதியான வாழ்க்கையை காட்டின பிறகு அதனால் அவங்களுக்கு வந்து அது ஏறலைன்றது. அவர் எவ்வளோ பெரிய தீர்க்க தரிசியாக MGR இருந்து அந்த தீர்க்க தரிசியான கண்டிச்சார் என்ன, அப்போ நான் புரிஞ்சிக்கலை, அதை நினச்சி நான் என்றைக்கே கூட வருத்தப்படுறேன்னு சொல்லி MGR மறைவுக்கு பின்னால் இதை அவர் சொல்கிறார், பதிவு பண்ணுறார். இதான் பாருங்க, இதான் MGR, இதுதான் எம்எஸ்வி.
அதாவது M G R வந்து அவருடைய குழந்தைகளை வந்து இப்போ அவங்க அண்ணாவுடைய குழந்தைகளுக்கே அடிக்கடி படிக்கிறது இதெல்லாம் கரெக்டாக தான் வளர்ந்துருக்கிறார். அதனால தான் அவருக்கு அந்த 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 உள் உணர்வுல இருந்து அவருக்கு சரியான ஒரு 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 வாழ்வியல் ஒரு ஒரு நடத்தைகளெல்லாம் நல்லா தெரியுது எம்ஜிஆருக்கு. அது வந்து ரொம்ப வருத்தப்பட்டார். இது வந்து நான் ரொம்ப நாளாக இதை பதிவு பண்ணணும்னு நினச்சேன். ஏன்னா நாம் பிள்ளைகள் வந்து சொல்லுவாங்க, கொடிது கொடிது இளமையில் வறுமைன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த இளமையில் வறுமையை அனுபவித்ததால தான் திரு M G R அவர்கள் ஒரு கொடைய கொடையாளி ஆனார். அவர் வந்து ஒரு பெரிய கொடைத்தன்மையை கொண்டார், பண்பு நலன் கொண்டார், வாழ்வியலுடைய எல்லா உள்ளு உள்வாங்கிறதுக்கு ஒரு அக்கறை கொண்டார். அதாவது என்னென்னா, என்ன அர்த்தம் அப்படின்னா, நாம் அந்த வறுமையை உணரணும். அப்போ தான் மற்ற வறுமையை நாம் உணர முடியும். மற்ற நமக்கு ஒரு வறுமை வந்தால் தான் மற்றவங்களுடைய வறுமை என்னன்னு நமக்கு தெரியும். அதுதான் திரு M G R. அதனால தான் அந்த அந்த பாட்டு சொன்ன பாருங்க, அதை சொல்லுவார் இந்த குழந்தைகளுக்கு, கிளி போல பேசு, இளம் குயில் போல பாடு, மலர் போல சிரித்து நீ குறள் போல வாழு. திருக்குறள் மாதிரி வாழ சொல்றாரு. மனதோடு கோபம் நீ வளர்த்தாலும் பாவம், மெய்யான அன்பே தெய்வீகமாகும், மெய்யான அன்பே தெய்வீகமாகும், நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே. பாருங்க, இந்த மெய்யான அன்பு, மனதோடு கூட கோபம் வரக்கூடாது. பாருங்க, நாமெல்லாம் கோபம் வந்த பிறகு தான் தெரியுது, ஆ கோபம் எப்படிடா வந்ததுன்னு. நம்மளை மீறி வருது கோபம். இன்னும் கோபம் வந்துச்சுங்கன்னுவான். அப்படின்னா அவனுக்கு அவனுக்கு கண்ட்ரோலே கிடையாது. நல்லா கவனிங்க, இந்த உணர்ச்சிகளை எவ்வளோ உள்வாங்கணும் பாருங்க, எவ்வளோ புரியணும் பாருங்க. இதுதான் M G R. அவர் சொன்ன உடனே எம்எஸ்வி சொல்கிறார், அவர் இந்த தீர்க்கதரிசி மாதிரி என்னை கண்டிச்சார், அன்னைக்கு எனக்கு அது புரியலை, நான் இன்னைக்கு ரொம்ப நான் நினச்சி நினச்சி நான் வருத்தப்பட்டிருக்கிறேன்னு சொல்லி அவருடைய மறைவுக்கு அப்புறம் இவர் ஒரு பேட்டியில் சொல்கிறார் திரு எம்எஸ்வி அவர்கள். அப்போ என்னென்னா, நாம் நம்ம குழந்தைகளை வளர்ப்பதில் ஒரு கலை இருக்கிறது. அதனால தான் ஒரு அற்புதமான சேயிங் உண்டு, அழத் தெரியாத இளைஞன் காட்டு மிராண்டி, சிரிக்க தெரியாத கிழவன் முட்டாள் அப்படின்னுவாங்க. அதாவது அற்புதமான சேயிங். அழத் தெரியாத இளைஞன், இளைஞன்னா என்ன இருக்கணும், அவன் வாழ்க்கை புரியணும். அவன் அந்த ஈரமான இடத்துல செடி வளர்கிற மாதிரி தான் கண்ணீர் வருகிற நேரத்தில் தான் நம்ம சிந்தனை வரும். அதனால தான் அந்த வறுமையையும் அந்த அந்த வறுமையினுடைய தன்மையையும் திரு M G R அவர்கள் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு எல்லா குழந்தைகளையும் எல்லா மழலைகளையும் அவர் வந்து சத்துணவு கொடுத்து மட்டும் இல்லை, பெண்களை அவ்வளவு கவனிச்சார் அவர். ஏன்னா அந்த சமூகத்தினுடைய அக்கறை அவருக்கு அவ்வளவு இருந்ததுன்னு சொல்லி இந்த அற்புதமான இந்த இந்த பதிவையும் இவ்வளவு நேரம் பொறுமையாக கேட்டவங்க எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அன்புள்ள மிக்கவர்களே, எல்லோரையும் வணங்குகிறேன். இந்த அற்புதமான தமிழ் தீயை வந்து ஆதரிக்கிறவங்க, பேசுகிறவங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறவங்க நிறைய பேர். சில பேர் அவங்களால முடிந்த அந்த அன்பை பொருளுதவியாக தராங்க. அவங்களெல்லாம் நான் மீண்டும் வணங்குகிறேன். அவங்களுக்கெல்லாம் நான் எப்பவும் நன்றியுடையனாக இருப்பேன். என்னென்னா, இப்போ அவங்கள மாதிரி சின்ன சின்ன உதவி செய்கிறதால தான் எனக்கு அந்த தமிழ் தீயை கொண்டு வர முடியுது, இல்லைன்னா என்னால் கொண்டு வர முடியாது. அந்த வகையில் அவங்களெல்லாம் நான் நன்றி நன்றி தெரிவிக்கிறேன். அதே காலத்தில் இன்னும் இன்னும் கூட இதை பார்க்குறவங்க உங்களால் முடிந்த நிலை இருந்ததுன்னா, உங்களுக்கு அந்த இதயம் இருந்ததுன்னா, கொடுக்கன்ற எண்ணத்தை இறைவன் உங்களுக்கு விதைச்சான்னா நிச்சயமாக எங்களுக்கு கொடுங்க. நாங்கள் இன்னும் நாங்கள் டெவலப் பண்ணணும்னு நான் நினைக்கிறோம் Thamizh Theeயை. அதுக்கு கொஞ்சம் ஒரு வகை இல்லாமல் தான் நம்ம அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டு இருக்கிறோம். உங்களால் முடிந்ததுன்னா அந்த அன்பை செலுத்துங்க. அந்த அன்பை நான் உங்களுடைய பாதங்களில் பணிந்து ஏற்றுக்கொள்வோம்னு சொல்லி ரொம்ப அற்புதமான இந்த நேரத்தை உங்களுக்கு எல்லாருக்கும் உங்கள் எல்லாருக்காகவுமே நான் வந்து இறைமையை பிரார்த்திக்கிறேன்.